Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் கத்திரிக்காவும் தயிர் வச்சு ஒரு சூப்பரான டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பெரிய கத்திரிக்காய் இருந்தாக்கா ரவுண்ட் ரவுண்டாக கழுவிட்டு இந்த நெட்டியை கட் பண்ணிவிட்டு இந்த ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்குங்க. அந்த மாதிரி ரொம்ப தின்னாக வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம், மீடியம் சைஸ் இந்த மாதிரி வெட்டிக்குங்க. கட் பண்ணிவிட்டு ரொம்ப பெரிய சைஸாக இருந்தாக்கா நீங்கள் அந்த கத்திரிக்காவை நீங்கள் அந்த ஸ்லைஸ் பண்ணி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் மிளகு பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் தண்ணி தெளித்து அதை நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு வேக விடுங்க. ஒரு நிமிஷம் வெந்தாலே இது கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். ஒரு நிமிஷம் வேக விடுங்க. வேக விட்டுட்டு அதே பேனில் தண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது ஃப்ரை பண்ணி எடுத்து வைங்க. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு நம்ம லேசாக வேக வச்சுட்டு கொஞ்சம் தண்ணிலாம் வற்றின பிறகு அதே அதுலேயே நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் தயிர் நல்லா கட்டி தயிராக இருந்தால் நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பும் தண்ணியும் போட்டு நல்லா கலந்துக்குங்க. ரொம்ப கட்டியாக இருந்தால் தண்ணி லேசாக ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்குங்க. கலந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த கத்திரிக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி, கடுகு வேண்டாம், ஜீரகம் போடுங்க, நல்லாயிருக்கும் ஜீரகம். ஏன்னா சின்ன வெங்காயம் நான் மறந்துட்டேன். சின்ன வெங்காயத்தை ஒன்றே ஒன்று ரெண்டு இல்லை ரெண்டு எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. வரமிளகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. அப்படின்னா நல்லா கலர் கொடுக்கறதுக்கு வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த இந்த கறி மேலே ஆட் பண்ணிக்கோ. சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒன்றே போதும் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you for வாட்சிங். Bye friends.